அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட தேங்காய் சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான எல்லாருக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரிசியை வந்து நம்ம ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் வந்து 2 டம்ளர் வந்து பச்சரிசி அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டம்ளர் அரிசியை நான் ஆல்ரெடி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா ஒரு 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசியை நல்லா ஒரு 2 தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த அரிசி வந்து நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோட அரிசி எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊறின அரிசி எல்லாத்தையும் தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு தேவைப்படும் போது அந்த ஊறின தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் வந்து நல்லா தேங்காய் துருவல் அதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கிறோம். 2 டம்ளர் அரிசிக்கு வந்து 1 டம்ளர் தேங்காய் துருவல், அதான் ரேஷியோ. அதை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம ஊறின தண்ணியவே சேர்த்து மாவை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவை வந்து நம்ம அரைச்சாச்சு. அதை வந்து நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு மாவு நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒயிட் கலரில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டியே இந்த கலர் தான். தேங்காய் பச்சரிசி எல்லாம் போட்டனால வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும். தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் மொத்தமாக வந்து இப்போ இதில் நல்லா ஒரு 5 டம்ளர் ஃபுல்லாக நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து மொத்தமாக நம்ம 6 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நம்ம அரைக்கும் போதே 1 டம்ளர் தண்ணியை விட்டு அரைச்சனால நான் இப்போ வந்து 5 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணியை வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நீர்க்க இருக்கணும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நீர்க்க இருக்கணும். தோசை நல்லா வரும். இப்போ இதை வந்து நம்ம உடனே தோசை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மாவு வந்து புளிக்க வைக்க வேண்டாம், பொங்க வைக்க வேண்டாம். உடனே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. நம்ம அதுக்குள்ளே ஒரு சைட் டிஷ் மட்டும் இதுக்கு ரெடி பண்ணிடலாம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு இதில் நான் 2 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை வந்து நம்ம வறுத்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு வேர்க்கடலை ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். கலந்து விட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து நல்ல நிறம் மாதிரி வரணும். அதே மாதிரி வேர்க்கடலையும் வந்து லைட்டாக வெடிக்கிற சத்தம் கேட்கும், நல்லா வறுபட்டு அது வரைக்கும் இதை வறுத்துக்கலாம்.
வேர்க்கடலை நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து, பருப்பும் செவந்துடுத்து. இந்த டைமில் வந்து நான் இதில் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்து ஒரு நிமிஷம் வறுத்துருக்கோம். இந்த டைமில் பாருங்கள், காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகா சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் பாருங்கள், சின்ன கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு மட்டும் புளி அது க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மட்டும் தேங்காய் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க வேண்டிதான். ஒரு நிமிஷத்தில் ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். வறுத்ததெல்லாம் நல்லா கூழ எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து நம்ம அரைச்சி பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதை வந்து தாளித்து வச்சுருந்தோம். அதை வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். நம்மளோட வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆகிடுது. சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இங்கே தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தோசைக்கல்ல பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் தடவி நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி நம்ம சுற்றி தான் விடணும். ஆர்டினரி தோசை மாதிரி வாக்காமல் இந்த மாதிரி சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சுற்றி விட்டுக்கலாம். இப்போ சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகணும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா ரெடியாகி வரும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் சுற்றி. இப்போ இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். இப்போ இந்த சைடு ரெடியாக எடுத்து அப்படியே வந்து நம்ம மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகணும். நல்லா தோசை பார்த்தீங்கனாலே நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. அடுத்த சைடும் ரெடியாகட்டும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசை. சுட சுட அந்த தோசையை சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசையை பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், நல்லா ஒயிட்டாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.